ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் முதல் கூட்டம் ஜனவரி எட்டாம் தேதி நடைபெறுகிறது. மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவைகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது ஏதுவாக ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட முன்வரைவு கொண்டுவரப்பட்டுள்ளது. இதற்காக அரசியல் அமைப்பு சட்டத்தின் நூற்று இருபத்தி ஒன்பதாவது திருத்த முன்வரைவு கடந்த பதினேழாம் தேதி மக்களவையில் தாக்கலானது. யூனியன் பிரதேச சட்ட திருத்த முன்வரைவும் அன்றே தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து சட்ட முன்வரைவை நாடாளுமன்ற கூட்டுக்குழு பரிசீலனைக்கு நடுவண் அரசு அனுப்பியுள்ளது. கூட்டுக்குழுவில் இடம்பெறவுள்ள முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்களின் பெயர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவின் முதல் கூட்டம் ஜனவரி எட்டாம் தேதி நடைபெற உள்ளது. கூட்டத்தில் பங்கேற்கும் சட்டத்துறை செயலாளர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் முன்வரைவு குறித்து விளக்கமளிக்க உள்ளனர். பல்வேறு கட்ட விவாதங்களுக்கு பிறகு சட்ட முன்வரைவில் மாற்றங்களை கூட்டுக்குழு அறிவிக்கும் என தெரிகிறது. அதன் பிறகு நாடாளுமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யப்படும். தொன்னூறு நாட்களில் இந்த நிகழ்வுகள் நிறைவடையும் என்பது குறிப்பிடத்தக்கது.